ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன தான் நம்ம பகல் ஃபுல்லாக வந்து வேலை பார்த்துட்டே இருந்தாலும் சரி, நைட் டைம் வரும்போது நம்ம நல்லா தூங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்போம். ஆனால் எதனா ஒரு ஞாபகம் வந்து நம்மளை தூங்க விடாமல் பண்ணிடுது. நானும் படுத்து படுத்து பார்க்குறேன், எனக்கு சுத்தமாக தூக்கமே வர மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். எதனா ஒரு யோசனையாகவே இருக்குது. நமக்கு நிறைய ப்ராப்ளம் இருக்கா, இதெல்லாம் சால்வ் பண்ணிட்டு எப்படி நம்ம லைஃப்பில் முன்னுக்கு வர போகிறோம், எப்படி பசங்களை வந்து வளர்க்க போகிறோம், நிறைய விஷயங்களை வந்து இந்த நைட் டைமில் தான் நம்ம திங்க் பண்ணுறோம். பகல் ஃபுல்லாக வந்து எதுவுமே தெரிய மாட்டேங்குது. பகலெல்லாம் நல்லா ஹாப்பியாக இருக்கும், எப்படியும் ஒரு ஃபோன் பேசுகிறோம், இல்லை ஃபேமிலி கிட்ட நம்ம பேசிகிட்டு இருக்கோம், எதுவுமே தெரிய மாட்டேங்குது. ஆனால் நைட் டைமில் மட்டும் சுத்தமாக தூக்கமே வர மாட்டேங்குது. நானும் டெய்லியும் இதே தான் யோசிச்சுட்டே இருப்பேன். எதுவுமே வந்து யோசிக்காமல் வந்து நிம்மதியாக தூங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பேன். அது என்னதான் இருந்தாலும் அந்த மாதிரி முடிய மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் வந்து நம்ம மறந்துட்டு எதனா ஒன்று பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறப்போ நம்மளை சுற்றி இருக்கிறவங்களாம் வந்து எதனா ஒன்று நம்ம மனசை மாத்துற மாதிரி வந்து சொல்லிடுவாங்க. நமக்கு பிடிச்சது வந்து நம்மளால வாங்க முடியாது. அது வந்து மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு தெரியும், எதுவுமே வந்து நம்மளால வந்து வாங்க முடியாது. நம்மளால பிடிச்சதை நம்ம பண்ணணும் அப்படின்ட்டு மனசார நினைக்கும் போது கூட சரி, அதை வந்து நம்மளை பண்ண விட மாட்டாங்க. எதனா ஒன்று சொல்லி நம்மளோட மைண்டே வந்து மாத்துவாங்க. நான் இதுவே சொல்லுவேன், ஒரு வீடியோ நம்ம பண்றோம்னா, இதை ஏன் நீ பண்ற, இதெல்லாம் நீ பண்ணாத, இதெல்லாம் பண்ண உனக்கு அசிங்கமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எதனா ஒண்ணு கேக்குறாங்க. என்னோட கருத்து என்னன்னா, நமக்கு பிடிச்சதா நம்ம பண்றோம். இதுல வந்து யார் இதை சொல்லுவாங்க அதை சொல்ல, நம்ம வந்து தப்பா எதுவுமே நம்ம பண்ணல. நம்மளால வந்து ஏதோ நம்மளோட வந்து மன கஷ்டத்துல இருப்போம், இதை பண்ணா கொஞ்சம் சந்தோஷமா இருக்கிறோமா. என்னை பொறுத்தவரையிலும் எதுவும் தப்பா பண்ணக்கூடாது. நம்மளுக்கு பிடிச்சதை நம்ம பண்றோம், அவ்வளவுதான். என்னை பொறுத்தவரையிலும் இது வந்து எந்த தப்புமே இல்லைன்னு சொல்லிட்டு தான் நான் நினைக்கிறேன். ஆனா நம்மளை சுத்தி இருக்கிறவங்கள தான் நம்மளை வந்து பிரெயின் வாஷ் பண்ணி நம்மளை வந்து இன்னமும் வந்து கீழே தள்ளி விடுறாங்களே. நம்ம வந்து மேல வந்து வரணும் அப்படின்னு நினைக்கும் போதெல்லாம் எதனா ஒண்ணு சொல்லி நம்மளை கீழே தள்ளி விட்டுறாங்க. இதுலயே நம்ம வந்து இதை சொல்றாங்களே அதை சொல்றாங்கன்னு சொல்லிட்டு நம்ம மைண்ட்ல வந்து இதை வச்சுட்டு நம்ம எதுவுமே முன்னேற வந்தா கூட வந்து அதை நம்மளுக்கு முடியாத வந்து ஆக்கி விட்டுறாங்க. நான் என்ன சொல்றதுன்னு இதுல எனக்கு தெரியல. உங்களோட கருத்தை வந்து நீங்க கமெண்ட்ல கண்டிப்பா சொல்லுங்க. என்னை பொறுத்தவரையிலும் தப்பா எதுவும் நம்ம பண்ணக்கூடாது, அவ்வளவுதான். நமக்கு பிடிச்ச விஷயத்த நம்ம பண்ணலாம். இதுல எந்த பிரச்சனையும் வரலையா நம்ம பண்ணலாம். அதுக்காக வந்து இவங்க இதை சொல்றாங்க அதை பண்ணக்கூடாது. முதல்ல வந்து நம்ம இதை தான் நிறுத்தணும். இவங்க சொல்றதை நம்ம கேட்காம நம்ம மனசுக்கு என்ன பிடிக்குதோ என்ன பண்றோமோ அது தப்பு இல்லாம நம்ம பண்ணோம்னா எந்த பிரச்சனையும் வராதுன்னு நான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பா நம்மளை சுத்தி இருக்கிறவங்கள தான் நம்மள முன்னுக்கு வராம நம்மளை இன்னமும் வந்து டவுன் ஆக்குறாங்க. இதெல்லாம் நம்ம காதுலயே வாங்காம பிடிச்சதை பண்ணுவோம். நம்மளால எதுவுமே வந்து எந்த சந்தோஷத்தையும் அனுபவிக்க முடியலனாலும் சரி, மனசுக்குள்ளேயே அதை வச்சுட்டு கஷ்டப்பட வேண்டாம். எதனா ஒரு பிடிச்ச விஷயத்த பண்ணி சந்தோஷமா இருப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குட் நைட். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா பிடிச்சாலும் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பிடிக்கலனாலும் கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. Okay friends, bye.